வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மாடியில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க, நம்ம அழகாக மாடி தோட்டம் அமைக்கலாம். பெரிய அளவில் இல்லைன்னா கூட சின்ன சின்னதாக நம்ம வைக்கலாமே. நாங்கள் எங்கள் வீட்டு மாடியில் கற்பூரவள்ளி செடி வச்சுருக்கோம். அது ஒரு செடி வச்சிங்கன்னா நல்லா படர்ந்து வரும். அது ஜலதோஷம் பிடிக்கிற டைமில் கற்பூரவள்ளி இலை, துளசி இலை இதெல்லாம் சுட தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆற விட்டு இலையை எடுத்துட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா ஜலதோஷம் கட்டுப்படும். அதுக்கப்புறம் வந்து கீரை நம்ம எப்போவுமே கடையில் வாங்குகிறோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு சமயம் அழுகி இருக்குது, ஒரு சமயம் வந்து உள்ளே வந்து புல்லெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க, தேவையான இலையை வச்சு கட்டியிருப்பாங்க. இப்போ வர கீரையில் அப்படி தாங்க. நாங்கள் கடையில் வந்து ஒரு முறை தான் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினோம். அந்த கீரையை வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அந்த தண்டு வேர் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, பொன்னாங்கண்ணி கீரை நட்டு வச்சாவே நான் வரும். அந்த பொன்னாங்கண்ணி கீரை அந்த தண்டுகளை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் மாடியில் செடியில் வந்து நட்டு வச்சோம். அது பார்த்திங்கன்னா கிள்ளி கிள்ளி நம்ம வைக்கிற பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிறையாவே புதர் மாதிரி வளர்ந்துருக்கும். ஒரு நாள் அதை கத்திரிக்கோலால் முழுமையாக கீரையை கிள்ளாமல் கத்திரிக்கோலால் கட் பண்ணி கீரையை மட்டும் எடுத்து சமைச்சிக்கலாம். நம்ம கட் பண்ண கட் பண்ண கீரை வந்து மேலும் மேலும் வளருங்க. சங்குப்பூ நம்ம வந்து கோவிலுக்கெல்லாம் போவோம், ஏதோ சங்குப்பூ ப்ளூ கலர் நிறமுள்ள பூ தான் பூஜைக்கே பயன்படுத்துவாங்க. நவகிரகத்துக்கு வந்து சனிக்கிழமை விளக்கேற்ற போவாங்க என்னுடைய மருமகளும் மகனும். அந்த சமயம் ப்ளூ கலர் பூ வந்து ரொம்ப விலை அதிகமாக சொல்லுவாங்க, ஏன்னா அது கிடைக்காதுன்ட்டு. உடனே பார்த்தோம், சங்குப்பூ விதை வந்து எங்களுக்கு கிடச்சது, அதை போட்டோம். இப்போ சங்குப்பூ செடி வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுலேருந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருத்தோம். 100 ரூபாய் கொடுத்து எதுக்குங்க கடையில் நம்ம பூ வாங்கணும்? அதனால் நாங்களே வீட்டிலே வச்சிட்டோம். நீங்கள் இப்போ பார்க்குறது தக்காளி, பெங்களூர் தக்காளி. ஆமாங்க, நம்ம தக்காளி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சிலதெல்லாம் வந்து நசுங்கி இருக்கும், ரொம்ப நாள் ஆனாலும் ஒரு மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? தக்காளியில் அழுகெல்லாம் இருக்கும். அதை வந்து ஒரு பவுலில் நாங்கள் சேர்த்து வச்சு மாடியில் போய் செடியில் கொட்டிடுவோம். அதில் வந்த செடி தான் தக்காளி செடி. ஒரு செடிக்கு 4 பெங்களூரு தக்காளி வந்து எங்களுக்கு வந்திருக்கு. வாரமாக அந்த தக்காளியை வந்து ரசித்து பார்த்துட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் அது பழுக்கிறதுக்கு இன்னும் நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் 2 தக்காளி சேர்ந்ததுன்னா எனக்கு 1/4 கிலோ தக்காளி செடியில் கிடைக்கும். தக்காளி விலை அதிகமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி செடி போட்டோம்னா நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. எப்படியும் இந்த தக்காளி பழுக்கிறதுக்கு ஒரு 10 நாள் ஆகும்னு நான் கணக்கிடுறேன்.
வரமிளகா இருந்ததுன்னா அந்த வரமிளகா விதை இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் செடியில் போட்டிங்கன்னா பச்சை மிளகா வரும். ஒரு செடிக்கு கொத்து கொத்தாக பச்சை மிளகா வந்து காய்ச்சி தொங்குங்க. நான் முன்னாடி போட்டிருந்தேன். அப்போ வந்து கொத்து கொத்தாக நிறைய பச்சை மிளகா இருந்தது. இப்போ வந்து என்கிட்ட இப்போ பச்சை மிளகா செடி இல்லை. ஏன்னா வந்து நம்ம அவசரத்துக்கு இப்போ அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு கீழே போய் கடையில் போய் வாங்க முடியாது சாமான்லாம். அது முக்கியமாக வந்து சமையலுக்கு தினைக்கும் வந்து நமக்கு பச்சை மிளகாய் தேவைப்படுது. இந்த மாதிரி செடியை போட்டு ஒரு அவசரத்துக்கு பச்சை மிளகாய் வேணும்னா மேலே போய் செடியில் போய் நான் பறிச்சுக்கலாம். நான் அப்படி தான் செஞ்சிட்டு வந்தேன். இப்போ தக்காளி பார்த்தீங்க. அடுத்து என்ன செடியை பார்க்கலாம். நொச்சிக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. அதோட செடி வந்து மரங்க. அந்த மரத்தில் சின்ன கிளை கொஞ்சம் தடிமனாக பார்த்து உடச்சி நம்ம சாய்வாக வந்து தொட்டிலே நட்டோம்னா அதில் வந்து சின்ன செடியாக வந்து அப்புறம் மரமாக வளரும். அந்த கீரை வந்து வாய்வு தொல்லைக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன கீரைகள் கூட நம்ம வந்து வீட்டில் வளர்க்கலாம். வளர்ப்பது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து கடையில் வாங்குகிற கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. நம்ம மாடியில் வளர்த்து அதை கட் பண்ணி அதை சமைக்கும்போது ருசி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது கொடமிளகா. கொடமிளகாய் இது கடையில் வாங்கினது தான். நாங்கள் கட் பண்ணோம்னா கொடமிளகா உள்ளேயே ஒரு 4 கொடமிளகா வந்து உள்ளே இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது ஒரு பயனுள்ள தகவலாக தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.